ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அமேசான் பே யூஸ் பண்ணி ரிவார்ட்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு எப்படி கலெக்ட் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த ரிவார்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்மளோட அக்கௌண்ட்டுக்கு வேறு ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறப்ப நமக்கு எப்படி கேஷ்பேக் வந்து வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன தொகை தான் வரும். ₹1, ₹2 அந்த மாதிரி தான் வரும். பட் அது சிறுதுளி பெருவெள்ளம் பண்ணுற மாதிரி உங்களுக்கு சேர்ந்துக்கிட்டே வரும். எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அந்த அமேசான் பேயில் வந்து ஆட் ஆகிருக்கும். அதை யூஸ் பண்ணி நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். மற்றபடி இன்சூரன்ஸ் பே பண்ணுறது, எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணுறது, டிவிக்கு டிடிஹெச் ரீசார்ஜ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே கூட பண்ணிக்கலாம். அதனால் அந்த அமேசான் பேயில் ஆட் பண்ணுற அந்த காசு எல்லாமே வீண் போகாது. அது என்றைக்கா இருந்தாலும் நம்ம வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். அதை யூஸ் பண்ணி கூட நம்ம அமேசான் ஃப்ரெஷ்ஷில் கிராசரி வாங்கலாம். இல்லைனா அமேசான்லேயே வேறு ஏதாவது ப்ராடக்ட் வாங்குறப்ப கூட அதை டிடெக்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கிறத மட்டும் நம்ம வேறு ஏதாவது ஒரு மோட் ஆஃப் பேமெண்ட்டில் கூட கட்டி நம்ம வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இந்த மாதிரி தான் நான் ஒவ்வொரு மாதமும் நான் வந்து பண்ணுறேன். அந்த ₹1 ₹2 கூட பார்த்து பார்த்து நான் பக்குவமாக நான் வந்து இந்த மாதிரி கேஷ்பேக்ஸ் எல்லாம் கூட நான் ஏர்ன் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக பிச்சைக்காரத்தனமாக இந்த மாதிரி ₹1 ₹2க்கெல்லாம் கஷ்டப்படுறோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் என்னுடைய கசின் லாவண்யான்றவளுக்கும் அவளோட புருஷன் இத்தீஷ்ன்றவனுக்கும் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்து உதவி அவங்க வாழ்க்கையில் நல்லா அவங்க பிஸ்னஸ்லாம் ரன் பண்ணி அவங்க நல்லா வீடு வாசல் அமைச்சிக்கிட்டோன்னு சொல்லிட்டு நான் ரொம்பவுமே பெரிய மனசோட நான் உதவி பண்ணேன். நான் என்ன தான் உதவி பண்ணாலும் அவங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே என் மேலே வந்து காண்டு. ஸோ பொறாமை பிடிச்சவங்க. என்னுடைய வீட்டுக்கு கிரகப்பிரவேசத்துக்கு கூட அவங்க கூப்பிட்டப்ப வரவே இல்லை. ஸோ நிறைய நேரத்தில் என்னை பார்த்தாலே ஆகாது, என்னை அவாய்ட் பண்ணி எங்கள் அம்மாக்கெல்லாம் கூட எமர்ஜென்சிக்கெல்லாம் கூட ஹெல்ப் பண்ணவே இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹீனப்பிறவிங்களுக்கு நான் வந்து உதவி பண்ணி நான் உபத்திரத்தில் மாட்டியிருக்கேன். இப்போ அதுங்க எல்லார்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா என்னை பற்றி அவதூறு பேசி வச்சுருக்குதுங்க. நான் வந்து அவங்கள தப்பாக பேசிட்டேன், நான் அவங்கள அடிச்சிட்டேன், நான் வந்து அவங்கள வந்து பிரச்சனை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. ஆனால் யாருக்குமே சொந்தக்காரங்க யாருக்குமே அவங்க இத்தனை லட்ச ரூபாய் வாங்கி என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்க தோண மாட்டேங்குது. ஏன்னா அதுங்க குடும்பமாக இருக்குதுங்கல்ல, நான் என்னைக்கா இருந்தாலும் தனி தானே, அதனால் என்னை வந்து எச்சு பொழைக்குதுங்க. கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கணும். அம்மா அப்பா இல்லாமல் தனியாக தவிச்சுக்கிட்டு இருக்கானே, அனாதையாக தவிச்சுக்கிட்டு இருக்கானே, சாப்பிட்டானா இல்லையான்னு கூட கேட்கறதுக்கு வாய் வரலையே. ஆனால் அவனோட வீட்டை வித்துடு, வீட்டை வித்துடு, கடனை தீர்த்துக்கோ, அவங்க கொடுக்க மாட்டாங்க, அவங்க திருப்பி கொடுக்க மாட்டாங்க, இப்படியே பாடின பாட்டியே எல்லா நாயும் பாடிச்சுங்கன்னா எப்படி? ₹1 ₹2? இவனுங்க எவனுங்களாவது ஒரு ₹1000 ₹2000 யாருக்காவது கொடுத்துட்டு திருப்பி வாங்க முடியாமல் போச்சுன்னா அந்த டென்ஷன்லேயே அப்படியே வந்து மனசு உடஞ்சி எல்லாருக்கும் ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். அந்த மாதிரி ஆம்பளைங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்க ஒய்ஃபுங்க அப்படியே வந்து பரிவு காட்டி பாசத்தை ஊட்டி இன்னும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ அப்படியெல்லாம் பண்ணி அந்த பொட்டைங்களுக்கு வாக்கப்பட்ட அந்த புறம்போக்குங்க ஒய்ஃபுங்கன்ற பேரில் என்னென்னலாம் நல்லது பண்ண முடியுமோ, எப்படியெல்லாம் அடைக்கலம் வாங்கி தர முடியுமோ. இப்போ என்னுடைய கசின் இந்த லாவண்யா, அது புருஷன் வீணாக போகிறான்னு தெரிஞ்சும், ஏன் நான் கேரண்டி, நான் கேரண்டி, உன் காசுக்கு நான் கேரண்டி, நான் கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்துட்றேன், நான் எனக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாய் ப்ராஃபிட் வரும்னு வாயில் வடை சுட்டாலே அப்படியே வந்து லட்சக்கணக்கில் வாங்கிட்டால. இப்போ கூட நான் இந்த வீடியோ பேசிக்கிட்டு இருக்கப்ப சைடில் உன் வீடு இடிஞ்சிடும் பாரு, அவன் ஒரு பிச்சைக்காரன், அவன் ஒரு தேவடியா பையன் பேசுகிற நாய்ங்களாக தான் இருக்குதுங்க. ரொம்ப மோசமான நாய்ங்களாக இருக்குதுங்க. அதுங்களுக்கெல்லாம் என்ன, அதுங்கெல்லாம் கூட இந்த மாதிரி கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் இருக்க வேண்டியதுங்க தான். எப்படியோ வந்து எங்கேயோ வளசரவாக்கம் அது இதுன்னு சொல்லிட்டு சொத்தை வித்த காசு வந்ததுனால ஒரு நாய்ங்க கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் இருக்க வேண்டிய நாய்ங்கெல்லாம் ஒரு சிங்கிள் பெட்ரூம்னு ஒரு ஈனப்பிறவிங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்குதுங்க. ஆனாலும் அதுங்களுக்கு என்னை பார்த்தா ஆகாது. போயும் போயும் ஒரு ஹோம் லோன் போட்டுட்டு அதில் வக்கனியாக வாழ்கிற நாய்ங்களுக்கும் என்னை பார்த்தா ஆகாது. என்னை சுற்றி முற்றி இருக்கிற நாய்ங்கள்லாம் என்னை வந்து சீண்டிக்கிட்டே இருக்குங்க. என்னை பொட்டன்னு பேசுங்க, என்னை வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுங்க, பிச்சைக்காரன் பேசுங்க. இவங்கெல்லாம் இப்படி பேச பேச நான் பிச்சைக்காரன் கிடையாது, நான் பாரு எத்தனை லட்ச ரூபாய் நான் கடனை வாங்கி நான் கடனை கொடுத்துருக்கேன் பாரு, நான் இவ்வளோ தான தர்மம் பண்ணுறேன் பாரு, இத்தனை 30 லட்ச ரூபாய் நான் வாரி வள்ளல் மாதிரி நான் கொடுத்துருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் பிச்சைக்காரங்க பிச்சைக்காரங்கன்னு யோசிக்கிறது பேசுனதெல்லாம் காதில் விழுந்ததுனால புரிஞ்சுக்கிட்டதுனால இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு நான் மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். புறம்போக்குங்க. என்னுடைய நெய்பர் புறம்போக்குங்க கரெக்டாக இருந்திருந்தா கூட நான் எனக்கு இன்றைக்கி இவ்வளோ கஷ்டம் வந்திருக்காது, இவ்வளோ கடனாளியாக ஆயிருக்க மாட்டேன். என் சொந்தக்காரங்க புறம்போக்குங்களும் வந்து சரியில்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அவன் அவன் ஃபோன் பண்ணால் வந்து இஷ்டத்துக்கும் பேசுகிறானே தவிர யாரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணி பேச மாட்டேங்கிறான். நான் என்னவோ தப்பு பண்ண மாதிரி காசை வந்து கொடுத்தது ஏன் தப்பாமா, நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நல்ல ஒரு நினப்போட தானே கொடுத்தேன், எல்லாம் சேர்ந்துக்கிட்டு என் மேலே பாயுதுங்க. அந்த பண்ணாடிங்களுக்கு சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி அதுங்க இன்னும் வீணாக தான் போகுங்க. ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா அவனை தப்பு வந்து எல்லாரும் சுட்டி காமிச்சு அதுங்களை வந்து நிலக்கொலையை செய்யணும். அப்படி செய்யாமல் பாவம் பண்ணதுங்களுக்கெல்லாம் பரிவு காமிச்சு அதுங்களெல்லாம் வந்து அடைக்கலம் கொடுத்து ஏன் உயிரை வாங்குதுங்க. நான் ஏதாவது அவங்கள தேவையில்லாமல் பேசியிருந்தா கூட நம்மளை பற்றி அவதூறு பரப்பலாம். அவங்க எல்லா தப்பும் பண்ணிட்டு நான் அவங்கள பண்ணேன்னு சொல்லிட்டு எப்படி தான் அவங்களெல்லாம் வந்து பொய் சொல்ல முடியுதுன்னு தெரியல. எல்லார்கிட்டேயும் என் பேரை ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. 10ல் 9 பேர் நான் ஃபோன் பண்ணால் எடுக்கிறதே கிடையாது. எடுக்கிற ஒருத்தன் வந்து நீ ஏன் கொடுத்த, உன் தப்பு தான்டா, எங்களை கேட்டு கொடுத்தியாடா, எங்களை கேட்டு கொடுக்காதப்ப எங்களுக்கு ஏன்டா ஃபோன் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு உன் வீடை வித்துடு, உன் வீடை வித்துடு வித்துடு வித்துடு. ஒரு நாய் கூட வந்து ஒழுங்காக சென்னைக்கு வந்து உழைச்சி சம்பாதிச்சு ஒரு மயிரும் பிடுங்கலை. ஆனால் எல்லா நாயும் வந்து வீடை வித்துடு வீடை வித்துடு வீடை வித்துடு. நான் விற்கிறது ஈஸியா, கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன், ஒவ்வொரு நாளும் பாடாப்பட்டேனே. சுற்றி முற்றி எல்லாம் பண்ணாடைங்க தான் இருக்குதுங்க. இங்கேருந்து மட்டும் நான் என்ன சுகத்தை கண்டேன், அது அப்புறம் கதை. என் வீடை விற்க சொல்லி அவன் என்ன சொல்கிறது? நான் அவனுக்கு ஏதாவது ஃபோன் பண்ணி எனக்கு ஏதாவது கஷ்டமாக இருக்குது காசு கொடுக்க சொல்லி நான் கேட்டேன். இந்த மாதிரி காசு வாங்கி ஏமாத்துதுங்களே புறம்போக்குங்க. அந்த புறம்போக்குங்களுக்கு வந்து என்னன்னு கேட்கறதுக்கு யாராவது என் கூட நின்று பேசுங்க, எனக்குன்னு வந்து நியாயத்தை கேளுங்க, அநியாயம் பண்ணுறாங்களே, அநியாயவாதிங்களுக்கு நடுவில் நியாயமாக என் கூட நின்று பேசுங்க, எனக்குன்னு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்கன்னு கேட்டால் ஒரு நாயும் சப்போர்ட் பண்ணாத தவிர வீடை வித்துடு, வீடை வித்துட்டு நான் எங்கே உட்காரணுமா? தெருவில் உட்காந்து பிச்சை எடுக்கணுமாம்மா?
இதில் வேற நான் இந்த யூடியூப்பில் நான் போட்டு வச்சுருந்தேன் பாருங்கள் ஒரு போலு. அந்த போலில் பார்த்தீங்கன்னா 12 பேரும் வந்து bank will seize your property. என்ன சந்தோஷம் அந்த கரடிங்களுக்கு. என் வீடு வந்து நிலச்சாலோ என் வீடு கையை விட்டு போனாலோ அதுங்களுக்கு என்ன அவ்வளோ சந்தோஷம். அதில் எத்தனை நாய் வந்து ஹோம் லோன் வாங்கிட்டு ஒரு நாய் வந்து எவ்வளோ சம்பாதிச்சா அந்த நாய்க்கு எஸ்பிஐயில் வந்து 26 லட்சம் ஹோம் லோன் கொடுப்பான். 70,000 80,000 வக்கனையாக சம்பாதிச்சுக்கிட்டு பொட்ட புறம்போக்குங்கெல்லாம் என் வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு என் உயிரை வாங்கி, எங்கள் அம்மா உயிரை வாங்கி என்னை நடப்பணமாக மாற்றி, ஆனால் ஊனா இப்போ கூட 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 யோசிக்கிறான், ஹரிவடி அடிக்க போகிறோம், ஹரிவடி அடிக்க போகிறோம். அன்றைக்கி என் கசின் புறம்போக்கு கூட அப்படியே யோசிச்சுக்கிட்டு இருக்குது. புறம்போக்கு தரையை பார்த்துக்கிட்டு என் முகத்தை பார்க்க கூட அந்த நாய்க்கு வந்து தெம்பு கிடையாது. தரையை பார்த்துக்கிட்டு இப்படி யோசிக்குது, தப்பு தப்பாக யோசிக்குது. இதில் வேற இவங்க பேசுனதெல்லாம் நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேனாமா எவிடன்ஸ்க்கு. அது என்னவோ பெரிய தப்பு மாதிரி அன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷனில் நவம்பர் மாதம் என்னென்னவோ அக்யூஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்ணி போலீஸ்காரங்கெல்லாம் என்னை வந்து அடிக்கிறதும் மிரட்டுறதும் என்னை வந்து உருட்டுறதுமா இருந்தால் அந்த கசினுக்கும் கசின் புருஷனுக்கும் அவ்வளோ சந்தோஷம். எப்படியாவது இவனை வந்து பிரச்சனை பண்ணி இவனை பற்றி அவதூறு பேசி இவனை பேரை ரிப்பேர் பண்ணி இவனை வந்து உள்ளே தள்ளிட்டா, இவனை ஏதாவது மன உளைச்சல் கொடுத்து இவன் தற்கொலை பண்ணிக்கிட்டா, இவன் செத்து போயிட்டா, இவன்கிட்ட நம்ம வாங்கின காசை ஆட்டையை போட்டுட்டு நம்ம ஜம்முன்னு வந்து புறம்போக்கு வாழ்க்கை வாழலாம். இதெல்லாம் ஒரு பொழப்பா? ஸோ சிஎம் செல் கம்ப்ளைண்ட் பண்ணி கூட அதுங்க மசீர மாதிரி தெரியல. எனக்கு தெரிஞ்ச அந்த நாய்ங்க நாளைக்கு வருங்களா வராதுங்க கூட தெரியல. ஏன்னா போலீஸ் வந்து ஃபோன் பண்ணி எடுக்கவே இல்லையா. என்னப்பா இப்படி இருக்குதுங்க, நம்ம இன்னொரு சம்மன் போட்டுடலாம் கவலைப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக திருப்பதிக்கு போயிட்டு அதுங்க கிட்ட நான் செருப்படி வாங்கிக்கிட்டு வந்தால் நான் வந்து அதுங்களை அடிச்சதா வந்து பொய் பேசி வச்சிருக்குதுங்க என் பெரியம்மா காரியங்களும் அந்த கசினும் சேர்ந்து. இப்படியாப்பட்ட நாய்ங்கெல்லாம் எப்படியாப்பட்ட நாய்ங்க?